அப்பா விட்டு பாக்கெட்டில் அழகா இருக்குடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான சண்டே vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சம்மர் சண்டேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. காலையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சூரிய பகவான் அப்படியே சூப்பராக வெளியில் வர்றாரு. பார்க்கும்போதே அவ்வளோ ஆக்ரோஷமாகவும் இருக்குது. இந்த வீடியோவில் என்னோட ஒரு நாள் ஃபுல்லாக நான் என்னென்ன வேலைகள் பார்க்குறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இது காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூலில் கொஞ்சம் செடிகள்லாம் இருக்குது. இப்போ லீவு விட்டாச்சு இல்லையா, அதெல்லாம் போய் பார்த்துட்டு கொஞ்சம் எப்படி அந்த இடங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக போனேன். என்னோடய காலை உணவில் ஒர்க் பண்ணுற இன்னொரு அக்கா இருக்காங்கல்ல, அவங்களுமே ஹெல்ப்புக்கு வந்திருந்தாங்க. ரெண்டு பேருமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த செடிகளுக்கு எல்லாம் தண்ணி ஊற்றிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் இன்றைக்கி ஸ்பெஷலாக என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீட்டில் சிக்கன் வாங்கி. வெயில் அதிகமாக இருக்கிறனால மேக்ஸிமம் வாங்குறதில்ல. இன்றைக்கி சிக்கன் வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் ஸ்பெஷல் எப்பயுமே நம்மளோட ரேஷன் அரிசி சாப்பாடு, சிக்கன் குழம்பு, சிக்கன் பொரியல், தயிர் வெங்காயம் இதெல்லாம் வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு சாயந்தரம் போல் ஒரு மதிய சாப்பாட்டுக்கு பிறகு அம்மா வீட்டுக்கு போயிட்டு, அம்மா வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து கடல் இருக்குது. அந்த கடற்கரை ஏரியா போய் கொஞ்சம் நேரம் பசங்களை ஃபுல்லாக நல்லா விளையாட விடணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்மளோட பிளானு. இது வந்து நம்மளோட ரேஷன் அரிசி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு குறைஞ்சது ஒரு 6-7 தடவை நல்லா நம்ம வந்து பிசைஞ்சு அந்த கழுவிட்டே கழுவணும். அப்போ தான் அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போகும். லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு சுடு தண்ணி வச்சு அதையுமே வச்சுட்டு அப்புறம் நம்ம அதை களைஞ்சி நம்ம வந்து சாதம் வடித்தோம் அப்படின்னா நம்பவே மாட்டீங்க, பொழு பொழுன்னு உதிரியாக எந்த ஒரு ஸ்மெல்லுமே இல்லாமல் அவ்வளோ சூப்பராக பெர்ஃபெக்டாக வரும். நான் அப்படி தான் எப்பயுமே நான் வடிப்பேன். அதுக்கு பிறகு குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் எல்லாருமே எப்படி வைப்போம் அந்த மாதிரி தான். பட் எனக்கு சமையலில் பெருசாக நான் பெரிய எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. அதனால் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, ஆனால் நான் எல்லாத்தையுமே அரைச்சி குழம்பு வைப்பேன். அதை பெருசாக நான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலை. வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு நம்ம எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அந்த ஹாப்பி மூமெண்ட்டில் சூப்பராக வேக வேகமாக சமையலெல்லாம் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் சரி இல்லை வேண்டாம், இதை என்னத்தை எடுத்துகிட்டு போக, நம்ம சாப்பிட்டுட்டு வெயிலும் அதிகமாக இருக்கு இல்லையா, சாப்பிட்டுட்டு அப்புறமா போவோம் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டுட்டு கடலுக்கு போகிற விஷயங்களை அடுத்தடுத்த மூமெண்ட்டில் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எப்பயும் போல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் நம்ம சேனல் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று சொல்லணும், நீங்கள் லைக் பண்ணுறதுனால, ஷேர் பண்ணுறதுனால, இப்போ லைக் பண்ணுறதுனால எனக்கு அந்த லைக்ஸ் எத்தனை வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மோட்டிவேட்டாக தெரியும். அதே மாதிரி நீங்கள் எனக்காக மெனக்கெட்டு கமெண்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த கமெண்ட்ஸை வாசிக்கும்போது அது எனக்கு அதை விட ரொம்ப சந்தோஷமாக தெரியும். அடுத்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அது அது அதை விட ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனாலையோ லைக் பண்ணுறதுனாலையோ கமெண்ட் பண்ணுறதுனாலையோ எனக்கு எந்த ஒரு மணியும் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்மள்ட்ட இருந்து எதுவும் பணம் போயிடுமோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறீங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, என்னோடய வீடியோஸை விரும்பி வியூஸ் பார்க்குறீங்க இல்லையா, அந்த வியூஸ் பார்க்க பார்க்க எனக்கு வந்து பேமெண்ட் கிரெடிட் ஆகும். இன்னொன்று, அடுத்து அந்த ஆட் விளம்பரம் வருது பார்த்தீங்களா, நான் கூட எனக்கு மொத மொத விளம்பரம் வர்றப்ப நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. மற்ற சேனல் பார்க்கும்போது விளம்பரத்தை உடனே ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்ப்போம். ஆனால் உங்கள் சேனலில் விளம்பரத்தை ஸ்கிப் பண்ண மனசே வரல. ஏன்னா விளம்பரம் ஓடுனா தான் அவங்களுக்கு பேமெண்ட் வரும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து விளம்பரம் அப்படியே ஓடட்டும் அப்படின்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்படி அந்த ஆட் வரும்போதும் நீங்கள் பார்க்குறதுக்கும் தான் எனக்கு வந்து பேமெண்ட் வரும். அதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு பேமெண்ட் வந்துருச்சா, எத்தனை டாலர் சேர்ந்துருக்கு அப்படின்னு. இது எந்த கேட்டகரியில் இது எப்படி எடுக்கிறாங்கன்னே தெரியலை. அவ்வளோ ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவாக மெதுவாக தான் கிரெடிட் ஆகிட்டே இருக்குது. இன்னுமே நமக்கு 48.34 தான் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த 48ஐ எப்படா தாண்டுவோம் அப்படிங்கிற மாதிரி கூட எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி நம்ம நினப்போம், யூடியூப்பில் வீடியோஸ் போட்டால் உடனே அவங்களுக்கு என்ன வியூ, யூடியூப் வீடியோ போடுறாங்க உடனே பணம் வருது, அது கட்டுறாங்க, இது அதுன்னு. ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன பார்ட் டைம் ஒர்க்கு தான். மற்றபடி இதில் முழுசாக இன்னும் நிறைய இன்வால்வ் ஆகிறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஹையாக கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம இதை வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இன்னுமே ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ஒரு மூமெண்ட்டில் தான் போய்கிட்டுருக்கு. அப்புறம் நான் எதுக்காக நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோன்னா, நான் வீடியோஸ் போடுறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோம். அடுத்து சொல்லணும் அப்படின்னா, அப்போ நமக்கு சப்ஸ்கிரைபர் கூடும்போது வியூஸுமே கொஞ்சம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறோம். மற்றபடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால உங்ககிட்ட இருந்து நமக்கு எந்த ஒரு மணி வரப்போகிறது கிடையாது. ஏன்னா ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு டவுட்டில் கேட்டாங்க, அதுக்காக தான் இதையுமே நான் உங்ககிட்ட இப்போதைக்கு ஷேர் பண்ணுறேன். சமையல் ஓரளவு முடிஞ்சிருச்சு.
குழம்பு வந்து அந்த கிரேவியாக கெட்டியாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். ரொம்ப தண்ணியாக வச்சா கறி குழம்பு பிடிக்காது. மீன் குழம்பு எதுவாக இருந்தாலும் எனக்கு திக்காக இருக்க தான் பிடிக்கும். அதனால தான் அந்த மாதிரி எப்பயும் வைப்பேன். அதே மாதிரி வாரத்தில் ஒரு தடவை நம்ம வீட்டில் இருந்தோம்னா கம்பல்சரி கண்டிப்பாக வாழை இலையில சாப்பிடுங்க. அது உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அந்த டேஸ்ட்டே மாறி கொடுக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பெல்லாம் சண்டேன்னு இல்லை, சாதாரண மீன் குழம்பு வச்சா கூட, புளிக்குழம்பு வச்சா கூட வீட்டில் நான் மதியம் சாப்பிட்றேன் அப்படின்னா மேக்ஸிமம் வாழை இலையை எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவேன். எங்கள் வீட்டில் வாழை மரமுமே எப்பயுமே இருக்கும். அதனால் அதையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். அந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அதை சாப்பிட்டு அனுபவித்தவங்களுக்கு அதோட டேஸ்ட்டு ஃபுல்லாக தெரியும் என்ன, அப்படித்தானே? அப்புறம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயாச்சு. வீட்டில் நிறைய ஃப்ரெண்ட் கேட்டுகிட்டே இருக்கீங்க, என்ன மாதிரி ஒர்க் போயிட்டுருக்கு, முடிஞ்சிருச்சா அப்படின்னு. ஓவரால் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். பூச்சி வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. கப்போர்டு ஒர்க்குமே வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயிடுச்சு. அடுத்து வந்து வெள்ளை அடிக்கிற வேலை, அந்த வேலை தான் அடுத்த ப்ராசஸ்ஸு. அதுக்கு நம்ம யார்கிட்ட கொடுக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருக்கோம். நான் வந்து வீட்டோட ஃபுல் வியூ வீடியோவுமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நான் எடுத்து வச்சுருக்கேன். எடிட் பண்ணிவிட்டு அதையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் கூட ரொம்ப ஒரு ஆசையாக கேட்டாங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு 10 நிமிஷம் நடந்து போகிற தூரம் தான் கடற்கரை. நல்லாயிருக்கும். எப்படி சொல்கிறது, கடல் அப்படின்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும், எந்த வயசினருக்குமே பிடிக்கும், அப்படித்தானே? ஆனால் நான் வந்து மேக்ஸிமம் கடற்கரைக்கு போனால் நல்லா தண்ணியில் ஆட்டம் போடணும், விளையாடணும், நனையணும் அப்படின்னு ஏனோ தெரில எனக்கு அது தோணவே மாட்டேங்குது. ஆனால் போவேன், அந்த அலையை உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன், அந்த ஓரத்தில் நடந்துக்கிட்டே இருப்பேன், காலை நனைப்பேன், அவ்வளோதான். அப்புறம் பசங்க தான் விளையாட விடுவேன். ஆனால் அவங்களுமே இந்த தடவை நனையலை பெருசாக. ஏன்னா அங்கே அந்த ஜெல்லி ஃபிஷ்ஷாக ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அது ஓரத்தில் அங்கங்கே கிடந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அது பட்டுச்சு அப்படின்னா அரிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால அவங்களையுமே பெருசாக நனைய விடலை. ஆனால் கொஞ்சம் நேரம் அப்படியே ஃபுல்லாக விளையாண்டாங்க. விளையாண்டுட்டு ரொம்ப நேரமாக ஒரு இடத்துல இருந்து அவங்க விளையாடுறதெல்லாம் பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு அந்த அலை வந்துட்டு வந்துட்டு போகுது பார்த்தீங்களா, அதை பார்க்குறதுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். எப்படின்னு பாருங்களேன், அது ஒரு குறிப்பிட்ட எல்லை தான், அதுக்கு மேலே அது வர முடியாது. அது அதுக்குள்ளே போகும், திரும்பி வரும், திரும்பி வரும், திரும்பி போகும். அதை அப்படியே பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய போட்டெல்லாம் ஓரங்கட்டி போட்டிருந்தாங்க. அடுத்து ஒரு சில போட்டு அப்போ தான் வந்து மீன் பிடிக்கிறதுக்காக அழகாக போனாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அப்புறம் அந்த கடற்கரை ஓரத்தில் அந்த சுப்பி, அந்த சோவி, எப்படி நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியாது, அந்த சின்ன சின்னதாக ஏதாவது அந்த சுப்பிகள்லாம் நிறைய கிடக்கும். குட்டி குட்டி சங்கு அந்த மாதிரியெல்லாம் நிறைய கிடக்கும் தெரியுமா? அதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வர்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மீன் தொட்டி, வீட்டில் ஃபிஷ் டேங்க் வைக்கணும்னு ரொம்ப ஆசை. நம்ம வீட்டில் மீன் இது கூரை வீட்டுக்குள்ளே பூனை அங்கங்கே நடமாடும் கொள்ளும், அதனால நம்ம வைக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக. அந்த அலை பார்த்தீங்களா? எனக்கு அந்த அலை வந்துட்டு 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 போகிறது எனக்கு ஏதோ அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் தோணும். அதை நின்று எப்போ போனாலும் கடலில் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். பக்கத்துலேயே உட்காந்து அந்த அலையவே பார்த்துட்டே இருப்பேன். நம்ம வந்து வீடு கட்டினதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஃபிஷ் டேங்க் வைக்கணும். வைக்கும்போது அந்த சோவி, இந்த என்ன சொல்கிறது, இந்த குட்டி சங்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அழகாக டெக்கரேட் பண்ணலாம். இப்போதைக்கு நான் லாஸ்ட்டாக இடையில ஆட் பண்ணியிருப்பேன் பாருங்கள். ஒரு குட்டியாக ஒரு அது எப்படி என்னன்னு பேர் தெரில, சங்கு மாதிரி ஒன்று இருந்துச்சு பாருங்கள். அது ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன். அது பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. அதை நான் ஆட் பண்ணியிருப்பேன் உங்களுக்கு. அதே மாதிரி போட்டில் போயிருக்கேன். நான் ஒரே ஒரு டைம் போட்டில் போயிருக்கேன். இந்த இதுதான் சொன்னேன் பாருங்கள். அதை அழகாக பெருசாக கீழே வச்சு அந்த சின்னதை மேலே வச்சோம்னா நல்லா அழகாக இருக்கும். செம்ம வெயிலாக இருந்துச்சு. 3, 3:30 போல் தான் போயிருந்தோம். அப்படி இருந்தும் நல்ல வெயில். நான் போயிட்டு அந்த ஒரு வலையெல்லாம் உட்காந்து ஏதாவது வேலை பார்ப்பாங்கல்ல செட்டு, அது ஒன்று போட்டிருந்தாங்க. அதுக்குள்ளே போய் உட்காந்துட்டேன். பசங்க தான் செம்மையாக விளையாண்டானுங்க. என் ஹஸ்பண்டுமே வந்து நல்லா தண்ணியில் ஆட்டம் போடணும், குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துண்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் அங்கே அந்த ஜெல்லி ஃபிஷ்ஷை பார்த்த பிறகு அம்மாடி நான் மாட்டேன் தோழி அப்படின்னு லைட்டாக கூட தண்ணியை தொட்டு கூட பார்க்கல. அதோட திரும்பி வந்தாச்சு. அப்புறம் அந்த ஓரங்கட்டி போட்ட போட்டில் வந்து நான் ஒரே ஒரு டைம் நான் போயிருக்கேன். நீங்கள் போட்டில் போயிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது நல்லாயிருக்கும் அந்த அனுபவம். தரையில் ரோட்டில் ட்ராவல் பண்ணியிருக்கோம். அடுத்து ட்ரெயினில் போகிறோம், தண்ணியில் போட்டில் போகிறோம். இன்னும் ஃப்ளைட்லலாம் போகலை. அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குதான்னு பார்ப்போம். ஓவரான அதிகமான ஆசை. கடற்கரை ஓரத்தில் வெயிலாக இருந்தாலும் அவ்வளோதா தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க அது. ஆனால் என்னவோ இப்போ போடுற வெயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த ஒரு 3:30 4 மணி போலயே வெயில் அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நான் பக்கத்துலேயே போகலை. போய் போய் அந்த செட்லேயே உட்காந்துட்டே இருந்தேன். இவங்க வந்து வா வா என்ன வந்து உட்காந்துட்ட அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தானுங்க பசங்க. இன்னொன்று, எனக்கு அந்த மொபைல்லையுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருந்தாங்க ஆஃபீஸ்லேருந்து. அதுவுமே கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு. அதையும் கொஞ்சம் பண்ணணுங்கிறதுக்காக மொபைலை எடுத்து வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன், அது எந்தளவு ஒர்க் ஆகுது அப்படின்னு. வந்து வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. போடுற வெயிலுக்கு நமக்கு செட் ஆகாது, நான் இங்கே விளையாடுறேன்னு நல்லா போய் விளையா.